இன்னைக்கு அனாமத்தா ஒரு 6 உசுறு போயிருக்கு. அந்த 6 உசுரில் ஒரு 10 வயசு பையனும் அடக்கம். ஏற்காட்டு ஆக்சிடெண்ட்டு, அந்த ஏர்பன்லேருந்து பஸ்ஸு மோதி உருண்டு விழுந்து அந்த 13வது ஏர்பன்லேருந்து 11வது ஏர்பண்டில் போய் மாட்டிக்கிச்சு. ஸ்பாட்லேயே 4 பேர் காலி, 4-5 பேர் காலி. அது பஸ்ஸுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 70 பேர் இருந்ததாக சொல்கிறாங்க. 70 பேர் ஒரு பஸ்ஸுக்குள்ளே. எங்கே மேலேருந்து கீழே சேலத்துக்கு, அந்த ஏற்காட்டிலேருந்து கீழே இறங்கி சேலத்துக்கு வரணும். அது ஒரு தனியார் பஸ்ஸு, ட்ரிப் அடிக்கிற பஸ்ஸு, அது ஒன்றும் டூரிஸ்ட் பஸ்ஸெல்லாம் கிடையாது. ரெகுலராக பேசஞ்சர்ஸ் ஏற்றிட்டு இப்போ வழக்கமாக போகிற பஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு பஸ்ஸு தான். 2 காரணம் சொல்கிறாங்க. ஒன்று, அந்த பஸ்ஸு டிரைவரு ஃபாஸ்ட்டாக ஓட்டினார், அதனால வந்து போய் இடித்து விழுந்துட்டார், டிரைவர் மேலே தப்பு. ஆனால் ரெகுலராக ஓட்டுற பஸ்ஸு, ஒரு பஸ்ஸு கம்பெனிக்காரங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்பேற்பட்ட டிரைவர் அனுப்பணும். ஒரு டிரைவருமே மலையில் ஓட்டுறப்ப அவ்வளவு இதுவாலும் ஓட்டிட மாட்டான். அவன் காரில் போகிறப்போ, பைக்கில் போகிறப்போ, சொந்தமாக போகிறப்போ எப்படி வேணாலும் போகலாம். ஆனால் பேசஞ்சர் ஏற்றி போகிறப்போ அந்த மாதிரி போக மாட்டான்ற ஒரு நினப்பு. இன்னொரு என்ன சொல்கிறாங்க, அந்த பஸ்ஸு ஆக்சல் இருக்குல்ல, அந்த ரெண்டு இது, அந்த ஆக்சல் உடஞ்சி போச்சு, திருப்ப முடியாமல் போய் இடித்து விழுந்துட்டான். ஆக மொத்தம் எப்படியோ போய் முட்டி மோதி உள்ளுக்குள்ளே ஒரு 6 உசுறு போயிருச்சு. இப்போ இதுக்கு என்கொயரி, ஏகப்பட்ட என்கொயரியெல்லாம் உள்ளே வைப்பாங்க, எப்படி நடந்துச்சு என்ன ஏது. ஆனால் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, ஒரு அனாமத்தாக ஒரு உசுறு போச்சு, 6 உசுறு போயிடுச்சுன்னு. அதில் உள்ள அந்த 60 பேரில் அங்கே உள்ளே இருந்தவங்களை வந்து ஒரு 20 பேர் வந்து கொஞ்சம் இன்டென்சிவாக வந்து ப்ராப்ளமாக இருக்குது. பட் ஆனால் உசுருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டல்லேருந்து டீன்னு தகவல் சொல்லியிருக்காரு. நமக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளவோ ஆக்சிடென்ட் பார்ப்போம், கேட்போம், படிப்போம். ஆனால் இந்த ஒரு சம்பவம், அதாவது மலைகளில் அங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கணும், ஆனால் இந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. வேறு ஏதாச்சும் ஒன்று. ஏன்னா எவனும் அவ்வளோ சீக்கிரம், எனக்கு தெரிஞ்ச ஒரு பஸ் ஆக்சிடெண்ட்டு, அந்த பஸ் ஆக்சிடெண்ட்டு எனக்கு ரொம்ப க்ளோஸு. ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தில் பாலத்துக்கு உடச்சிக்கிட்டு உள்ளே போய் அந்த பஸ்ஸோட டிரைவரு எனக்கு தெரிஞ்ச க்ளோஸ் ஃப்ரெண்டோட அப்பா. இன்ஃபேக்ட் அவர் வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு வைங்களேன்.
எல்லோரும் டிரைவர் மேலே அவ்வளோ வீச தப்பு சொல்கிறதுக்காக சொல்கிறேன், அவர் அப்பேற்பட்டவர் கிடையாது. அதாவது கேர்லெஸ்ஸாக இருக்கிறவங்க ஜென்ரலாகவே டிரைவர்ஸ் இப்போ அந்த மாதிரி டிரைவர்ஸ்லாம் கிடையாதுன்னு வைங்கள. ஆனால் இருந்தாலும் சில பேர் இன்னமும் அதை வந்து ரொம்ப ஜாலியாக, இதை நீங்கள் நம்ம ஊரில் பார்க்க முடியாது, பட் கேரளா சைடு போனீங்கன்னா நல்லா பார்க்கலாம். அந்த டிரைவர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவ்வளவு அதாவது நம்ம தான் பத்திரமா வீடு போய் சேரணும், நம்ம தான் சேரணும். அவன் எந்த பக்கம் போகிறான்னு பற்றிலாம் அவனுக்கே தெரியாது. ஒரு நேரம் இப்படி போவான், ஒரு நேரம் அப்படி போவான். அவன் எப்போ கொண்டாந்து அவனுக்கு போர் அடித்தா யார் மேலேயாவது ஏற்றிட்டு போவான் போல. அந்த மாதிரி ஓட்டுற பஸ் டிரைவர்ஸு இருக்கிறாங்க. கேரளான்னு இல்லை, நம்ம சிட்டிக்குள்ளேயே, சென்னை சிட்டிக்குள்ளேயே காலேஜ் பஸ்ஸு ஓட்டுறதெல்லாம் பார்க்குறப்போ அவன் எவன் கைத்தை தூக்கிட்டு சுற்றுற மாதிரியே இருக்கான் அந்த பஸ்ஸில் வர்றப்போ. இல்லை, அந்த நியூஸை பார்க்குறப்போ அவன் காலைல கூலி வேலைக்கு போகிறவன், அங்கேருந்து இறங்கி வர ரெகுலராக போகிற பஸ்ஸு ரெகுலராக வர்றவங்க, சில டூரிஸ்ட்டுகளும் அங்கே இருக்கலாம். ஏன்னா கொடை இந்த நேரத்தில் வந்து எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டும் ஃபுல்லாக இருக்கு இல்லையா. இல்லை, ஒரு நிமிஷம் அந்த பஸ்ஸுக்குள்ளே நம்மளை யோசித்து பார்த்தோம், ஒருவேளை அதுக்குள்ளே நம்ம இருந்தால் கஷ்டம்தான் இல்லை. ஆனால் இதில் போனவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு குடிச்சிட்டு சாகுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கூட கவர்மெண்ட்டு எவ்வளவோ பண்ணுது. இந்த மாதிரி ஏன் சாவுறோம் அப்படின்னு தெரியாமல் சாகுறவங்களுக்கு எதுவுமே பண்ணுறதில்லை. இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. ஆக்சுவலி மனசு கஷ்டமாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை. இந்த மாதிரி சம்பவங்களை கேள்விப்படுறப்போ நிறையா நடக்கும். அதாவது குத்தி கொலை பண்ணுறது, தற்கொலை பண்ணிக்கிறது, அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்குது சாவுறதுக்கு. ஆனால் இது